நண்பர்களே, நீங்கள் பார்க்குற அந்த பாலம் பார்த்தீங்கன்னா திருவாலி ஊராட்சி சீர்காழி ஒன்றியம் கீழச்சாலையிலிருந்து திருவாலி செல்லும் வழியில தாங்க அந்த பாலம் இருக்குது. இந்த ஆற்றுக்கு பேர் பார்த்தீங்கன்னா மண்ணியாத்து பாலம்னு சொன்னால் தெரியும் நண்பர்களே. கிட்டத்தட்ட அந்த பாலம் சேதமடைஞ்சு 2 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா 3 தடுப்பாக கட்டியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தடுப்பு சேதமடைஞ்சு உடஞ்சி விழுந்துடுச்சுங்க. அதை பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக கமா போட்டு மண் கொட்டி இதே போல் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அது பார்த்தீங்கன்னா இப்போ மழை பெஞ்சதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேதம் அடைஞ்சிங்க பாருங்கள். பக்கத்துலலாம் வேறு பள்ளமாக வேறு விழுந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வேன்லாம் வேறு போகுது. கொஞ்சமாச்சும் டிரைவர்கள் கொஞ்சம் கவனிக்காமல் அந்த பள்ளத்தில் இறக்குனாங்கன்னா வேனு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஆற்றுல கவுர வேண்டியதான் நண்பர்களே. இதை வந்து அரசாங்கம் எதுக்கு இவ்வளோ தாமதப்படுத்திகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலம் ஆகுதுங்க இந்த பாலம் வந்து பழுதடைஞ்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா கட்டி கொடுக்காம தாமதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்கள் பெரும் ஆதரவுடன் SVS கீழச்சாலை சுரேஷ்.